அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் இஸ்லாமும் நேர்வழியும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நமக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசின சகோதரர் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்னன்னா, பொதுவாக மக்கள் வந்து ஒரு ட்ரெண்டு லைஃப்லேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னு சொன்னால், அது உண்மை. உலகத்தினுடைய பலதரப்பட்ட மக்களையும் பாருங்களேன், பெரும்பான்மை என்ன செய்கிறாங்க, அந்தந்த நேரத்தில் ஒரு ட்ரெண்ட் உருவாகும். சில நேரத்தில் கிரிக்கெட்டில் ஆர்வமாக இருப்பாங்க. கிரிக்கெட் முடிஞ்சிச்சா அதுக்கப்புறம் ஒரு பண்டிகை வரும். இப்போ நம்ம இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஜனவரி வந்துச்சா இப்போ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் பொங்கல் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே போயிடும், நியூ இயர் அதெல்லாம் சரி. அப்புறம் பிப்ரவரி அடுத்த மாதம் வரும், அது லவர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டீம் அப்படி போயிட்டு இருக்கும். அப்படியே அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, இப்படியே மாதம் மாதம் ஒரு விஷயத்துல நம்மளை ஈடுபடுத்திட்டு போயிட்டே இருக்கிறோம். அதே போல் சினிமா, இன்னும் அரசியலில் சில நேரத்தில் வந்து ஆர்வமாக இருப்பாங்க, அதில் போயிடுவாங்க. இப்போ இப்படி பயனுள்ள பயனற்ற அப்படிங்கிற அடிப்படையில் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸியாகவே இருந்துகிட்டு இருக்குது, சரிதானே? அப்போ இப்படித்தான் நம்ம வாழ்க்கை வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் இப்படி வாழக்கூடியவங்கள்ட்ட போயிட்டு எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிறத நீங்க யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே பெரும்பான்மை என்ன செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொன்னா அதை பத்தி அந்த மாதிரி ஒரு எண்ணம் கூட வந்திருக்காது. சிலர்கிட்ட அப்படி கேட்கும்போது என்கிட்ட இது வரைக்கும் இந்த கேள்வி யாரும் கேட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம வாழ்க்கையில இருக்கிறதுலே மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நான் ஏன் இங்க இருக்கிறேன் அப்படிங்கிறது தான். பொதுவா என்ன சொல்லுவாங்க, நான் போன வாரம் கூட ஒரு இடத்துக்கு போய் பேசும்போது சில இளைஞர்கள்ட்ட பேசுறேன். அப்போ அதுல ஒரு சகோதரர் சொல்றாரு, ஆஹ் இருக்கிற வரையும் இருந்துட்டு போயிருந்தேங்க, எப்போ வேணா நம்ம இறந்து போகலாம், இருக்கிற வரைக்கும் ஜாலியா என்ன செய்யணும், வாழ்ந்து இறந்து போயிடணும் அப்படி. இருக்கிற வரையும் ஜாலியா இருந்துட்டு போயிடலாம். ஆனா இல்லாம போற ஒரு சூழல் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் தானே, மரணம்னு. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு இல்லைல்ல, என் வாழ்க்கையில என்னுடைய மரணம்னு ஒண்ணு வரப்போகுது, அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதுல்ல, அதுக்கான பதில் தெரியாம எப்படி நான் நிம்மதியா வாழ முடியும்?
இந்த இறைவேதம் குர்ஆன்ல அல்லாஹ் சில வசனங்களை சொல்றதெல்லாம் பாருங்க. நான் சில வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். அத்தியாயம் நாற்பத்தி அஞ்சு வசனம் இருபத்தி நாலு, அதுல அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அப்படிங்கிறது நம்ம எல்லாரையும் படைச்ச அந்த ஒரு இறைவனை குறிக்கக்கூடிய பேர். அல்லாஹ் சொல்றான், வகாலு, அவர்கள் சொல்கிறார்கள், மாஹிய இல்லா ஹயாத்துன துன்யா, இப்ப வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை தவிர வேற ஒண்ணும் இல்லை, நம்ம வாழ்ற வரைக்கும் என்ன செய்யணும், இப்படிதான் இந்த வாழ்க்கை, அவ்வளவுதான். நமுத்து வனஹ்யா, சாவுறாங்க, அதே போல மக்கள் புதுசு புதுசா பிறக்கிறாங்க, இதுதான் வாழ்க்கை. ஒமா யுஹலிகுனா இல்ல தஹர், அவங்க அவங்களுக்குடைய ஒரு நேரம் வந்துருச்சுன்னா எல்லாம் போயிட போறாங்க, காலத்தை தவிர நம்மள வேற ஒண்ணும் அழிக்காது அப்படின்னு சொல்றாங்களாம். அல்லாஹ் அதை சொல்லிட்டு சொல்றான், ஒமா லஹும் பிதாலிக மின் இல்ம், அவர்களுக்கு இது பத்தி ஏதாச்சும் அறிவு இருக்குதா? தெரிஞ்ச மாதிரி பேசாதன்னு சொல்லுவோம்ல, அது இதுதான். இப்படி சொல்றாங்கல்ல, இதை தவிர வேற வாழ்க்கை ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது அல்லாஹ் குறிப்பிட்டு கேட்கிறான். உங்களுக்கு இதை பத்தி சொல்றதுக்கு ஏதாச்சும் அறிவு இருக்குதா? இந்த குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல மக்கள் இப்படி எல்லாம் சொல்றாங்க, அவர்களிடத்துல இதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா அப்படின்னு தான் வரும். பாருங்க, குர்ஆன் முன்வைக்கக்கூடிய முக்கியமான பிரதான கேள்வி என்ன அப்படின்னா, நீ ஒரு விஷயத்த பேசுறனா அதுக்கு எவிடன்ஸ்னு ஒண்ணு இருக்கணும். ஒரு மதம் சார்ந்த புத்தகமா நீங்க நினைப்பீங்க, இது மந்திர புத்தகம் கிடையாது. மக்களுடைய வாழ்வியலோடு கலந்து உரையாடி பேசக்கூடியது. இறைவன் இப்படித்தான் கேட்பான். உதாரணமாக, எங்க முன்னோர்கள் இப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க, அதனால நாங்க சிலைகளை வணங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள பத்தி இறைவன் கேட்கும் போது கூட என்ன சொல்லுவான் அப்படின்னு சொன்னா, ஆஹ் அல்லாஹ் இதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் இறக்கி வைக்கவில்லை அப்படின்னு சொல்லுவான். அதே நேரம் அவர்கள் இப்படி சொல்றாங்களே, ஏதாச்சும் ஒரு ஆதாரம் அவங்கள்ட்ட இருக்குதா அப்படின்னு கேட்பான். அப்போ எவிடன்ஸை வந்து கேட்கப்படுது. இப்போ இதுல சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இறைவன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த குர்ஆன்ல கேட்கிறான். அவர்களுக்கு இது பத்தின எந்த ஒரு அறிவும் கிடையாது, தெரியாம சொல்றாங்க. இன்ஹும் இல்ல இல்ல யதுன்னுன், வெறும் யூகம், வெறும் கற்பனையான பதில் தானே தவிர ஒரு அறிவுபூர்வமான வார்த்தை கிடையாது அது அப்படின்னு சொல்றான். அடுத்து இன்னொரு இடத்துல பாருங்க, இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கலவத் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன். இந்த மாதிரியா சொல்றாங்க தானே, இந்த வாழ்க்கை எதுக்குன்னு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அதை பத்தி கேட்டாலும் எனக்கு வந்து அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் அதை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து இந்த விஷயத்துல ஒரு கஃபலாவோட இருக்கிறாங்க. கஃபலா அப்படின்னு சொன்னா ஒரு பராமுகம், ஏதோ போகும்போது சாகும்போது பாத்துக்கலாம், இருக்கிற வரையும் இருந்துக்கலாம் இப்படின்ற மாதிரி தானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மக்கள். அல்லாஹ் அதை அப்படியே சொல்றான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃலத்தின் முஅரிதுன். அவங்க வந்து இந்த விஷயத்துல பராமுகமாக இருக்கிறாங்க, ஆனா அவருடைய மரண நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, இந்த மாசம் வந்து எல்லாரும் நியூ இயர் கொண்டாடி இருப்பாங்க, எல்லாம் புது வருஷம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஹாப்பியில என்ன செஞ்சிருப்பாங்க.
வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா இருபத்தி அஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் போயிருச்சு. இதனுடைய அர்த்தம் என்ன? என்னுடைய மரண காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடைஞ்சிட்டோன்றோம். இல்ல, நம்முடைய மரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் யாருக்கெல்லாம் மரணமோ அது நெருங்கிருச்சு அவங்கள, அப்படித்தானே? இப்போ அல்லாஹ் சொல்றான், அவருடைய மரணம் நெருங்கி கொண்டே இருக்கிறது, அது தெரியாம அவங்க இந்த விஷயத்துல பராமுகமாக இருக்கிறாங்க. இறைவன் குர்ஆன்ல தொடர்ந்து சொல்றான், மா யஅதீஹிம் மின் திக்ரிம் மின் ரப்பிஹிம், அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து ஒரு நல்ல உபதேசம் வருதுன்னு வைங்களேன். இந்த வாழ்க்கை எதுக்காக, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆக போறோம், இது மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுன்னு வைங்களேன். அவங்க என்ன செய்யறாங்க? பரிகசிக்கிறாங்க. சும்மா ஒரு நக்கல் நையாண்டியா, இவருக்கு இது வேற வேலையே கிடையாது அப்படின்னு சொல்றது. அவங்க ஏதாச்சும் சும்மா வயசானவங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்கங்கிறது. இன்னும் சில சில டேர்ம் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, பூமர் அப்படின்னு. இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க, இதெல்லாம் சும்மா சொல்லிட்டு போறாரு அப்படின்னு. அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி எல்லாம் சொன்னா அவங்க வந்து பரிகாசம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சும்மா கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லாஹியத்தன் குலூபுஹும், ஆனா உண்மை என்னன்னு சொன்னா அவர்கள் உண்மையை அவர்களுடைய உள்ளங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்களுக்கு முன்னாடி ஒரு சத்தியம் வைக்கப்படுது, ஒரு உண்மை சொல்லப்படுது, அதனை அவர்களுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றான். பாருங்க, ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறத விட அந்த உண்மையை சிந்திப்பதில்லைன்னு இறைவன் இந்த வேதத்துல சொல்றான். அப்போ நீங்க பாருங்க, இந்த வேதத்தினுடைய முக்கியமான விஷயமே சிந்திக்க சொல்லுது. ஒரு மார்க்கம் சார்ந்த, ஒரு கடவுள் சார்ந்த, கடவுளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தினுடைய அடிக்கடி சொல்லப்படக்கூடிய வசனம் என்ன? நீங்க சிந்திங்க அப்படிங்கிறது தான். எதையெல்லாம் சிந்திக்க சொல்லுது அப்படின்னு சொன்னா, முதல்ல இந்த இறைவனுடைய வேதத்தை பத்தி சிந்திங்க. பொதுவாகவே ஒரு மதம்னு சொன்னாலே என்ன, நீ கடவுளை பத்தி மேலதிகமா சிந்திக்க கூடாது, கேள்வி கேட்க கூடாது, கண்மூடித்தனமா நம்பணும். ஒரு வேதம் இருக்குதா, அந்த வேதத்துல உனக்கு எந்த கேள்வியும் வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா உன்னைய வந்து சாத்தான் பிடிச்சவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இது இறைவன் புறத்திலிருந்து வந்தது, இதை நீ நம்பித்தான் ஆகணும் அப்படிங்கிறதோட நிக்கல, இது இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்தியாங்கிறத நீ சிந்திச்சு பாரு. இது இறைவன் அல்லாத ஒருத்தர்கிட்ட இருந்து வந்திருந்தா எவ்வளவு முரண்பாடுகள் இருந்திருக்கும், அந்த முரண்பாடுகள் இது இருந்து இதுல இருக்குதான்னு பாரு, இது கடவுள்கிட்ட இருந்து தான் வந்துச்சாங்கிறத பாரு அப்படின்லாம் சிந்திக்க சொல்லுது. பாருங்க, அத்தியாயம் ஏழு நூத்தி எண்பத்தி நாலு, சாரி அத்தியாயம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு வசனம் இருபத்தி நாலு. அதுல அல்லாஹ் சொல்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அவர்களுடைய உள்ளமெல்லாம் பூட்டு போடப்பட்டிருக்கா அப்படின்னு கேக்குறான். இந்த குர்ஆனை சிந்திச்சு பாருங்க அப்படிங்கிறது இந்த குர்ஆனுடைய வழிகாட்டல்.
ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதை இன்னொரு வசனத்துல சொல்றான். முப்பத்தி அத்தியாயம் முப்பத்தெட்டு வசனம் இருபத்தி ஒன்பதுல, கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியததப்பருஹு ஆயாத்திஹி. இந்த வேதம் இறக்கப்பட்டதே எதுக்காக தெரியுமா? சிந்திப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த வேதத்தை பத்தி நீங்க படிச்சு சிந்திச்சு பார்க்கணும். இதை பார்த்து இதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாம ஆரம்பத்துல சொன்னவன் இந்த வாழ்க்கை எதுக்காக, மரணம் எதற்காக, மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குது, இப்படியான எல்லா விஷயங்கள், கடவுள்னா யாரு, கடவுள் எதுக்காக நம்மளை படைச்சிருக்கான், இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க அறிஞ்சு கொள்வீங்க. இது உங்களுடைய உள்ளத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். குர்ஆனை பொதுவாக நம்ம வந்து ஒரு மந்திர புத்தகமாக என்னைக்குமே சொல்ல மாட்டோம். ஏன் அப்படின்னு சொன்னா இது மனிதர்களுடைய உள்ளத்துல தாக்கம் செலுத்தக்கூடியது. குர்ஆன் அப்படிங்கிறது அதை படிக்கக்கூடியவங்களோடு உரையாடக்கூடியது. அதுக்கு உதாரணமா நம்ம இஸ்லாத்துக்கு வரக்கூடிய எல்லா மக்களுடைய பேச்சையும் நீங்க கேட்டு பாருங்களேன், இந்த குர்ஆன் அவங்களுடைய உள்ளத்துல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த புத்தகத்துல நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றோம் அப்படின்னு தமிழ்நாட்டுல இஸ்லாத்துக்கு வந்தவங்கள ஒரு பத்து பேருடைய வரலாறு இருக்கும். அதுல ஆஹ் ஒரு சகோதரர் பேர் வந்து எஹியா என்ற பூபாலன். அவர் யாரு? அவர் வந்து கடவுளே இல்லை என்று நம்பக்கூடிய ஒருவராக இருந்தார். கடவுள் இல்லைன்ற கோட்பாட்டில் இருந்தவர். அவர் சொல்றாரு, இந்த குர்ஆனை படிச்சதுக்கு அப்புறம் நான் குர்ஆனை படிச்சுக்கிட்டே வந்தேன். படிச்சுக்கிட்டு வர்ற நேரத்துல எனக்கு ஒரு வசனம் வந்து வந்தது. என்னன்னா, அவரு இருந்த மனநிலையோட ஒப்பிட்டு சொல்றாரு, நான் பொதுவாக நாத்திகர்கள்லாம் எப்படி இருப்போம் அப்படின்னு சொன்னா, நாங்க தான் இந்த உலகத்தையே சீர்திருத்தக்கூடியவங்க, இந்த மதத்தை சார்ந்தவர்கள் கடவுளை நம்பக்கூடியவங்களாம் குழப்பம் செய்யக்கூடியவங்க, நாங்க தான் இந்த உலகத்திலேயே சீர்திருத்தம் எல்லாரையும் திருத்தம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதை பத்தி இந்த குர்ஆன் வசனம் வந்துச்சு. என்ன வசனம் அப்படின்னு சொன்னா, அவர்களிடத்துல பூமியில் குழப்பம் செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்வோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள் தான் குழப்பம் செய்பவர்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். இந்த வசனத்தை படிச்சுட்டு அவர் சொல்றாரு, அந்த வசனம் என்ன நோக்கியே சொல்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு. அந்த வசனம் ஏற்படுத்திய தாக்கம் தான் பின்னாளில் அவர் இஸ்லாத்தை ஏற்க வச்சு. இது மாதிரி இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய எல்லாருடைய வாழ்க்கையும் பாருங்களேன். இதே புத்தகத்துல ஆயிஷா என்ற லிட்வின் லிட்வின் என்ற ஒரு கிறிஸ்தவ சகோதரி, அவங்க வந்து அவங்க கடையில உட்கார்ந்துருக்க நேரத்துல அவங்களுக்கு பக்கத்துல இருந்த ஒரு பள்ளிவாசல்ல ஜும்மா உரை நடக்குது. அந்த ஜும்மாவுடைய உரையில ஒரு வசனம் கடைசியா கேட்கப்படுது. என்ன வசனம் அப்படின்னா, குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். இது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. அவங்க சொல்றாங்க, அந்த வசனத்தை கேட்கும் போது அந்த முழு இடமும் அதிர்ந்து போன மாதிரி எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலையும் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த சகோதரர் நான் எஹியான்னு சொன்னேனே பூபாலன், அவர் சொல்றாரு, அந்த புத்தகத்தை படிக்க படிக்க ஒரு இறை நம்பிக்கையற்ற ஒருவனோடு இறைவன் பேசிக் கொண்டிருப்பது போல் நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அந்த குர்ஆன் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் அவ்வளவு பெரியதாக இருக்குது. அதனாலதான் இந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் படித்து ஆராய்ந்து சிந்தித்து தாக்கமுற்று ஏற்கக்கூடிய ஒரே புத்தகம் இந்த குர்ஆன் அப்படின்றத நான் உறுதியா சொல்லுவேன். வேற எந்த புத்தகத்திலையும் அந்த தாக்கத்தை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. ஒரு வேண்டுதல் நிறைவேறி போயிருக்கலாம், எனக்கு அது பிடிச்சிருக்குன்னு போயிருக்கலாமே தவிர இதனால் நான் தாக்கமுற்று உண்மையை அறிந்து கொண்டதால் நான் போனேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை குர்ஆனை ஏற்றுக்கொண்டவர்களை தவிர வேறு யாருடைய ஸ்டேட்மெண்ட்லையும் என்ன செய்ய மாட்டீங்க, பார்க்கவே மாட்டீங்க. இது போல நிறைய பார்க்கலாம். உதாரணத்துக்கு ரூபன் என்ற அபூபக்கர், அவர் வந்து வெளிநாட்டை சார்ந்த ஒரு சகோதரர். அவர் சொல்றாரு, நான் வந்து கடவுள் இருக்கிறானா இல்லையாங்கிற ஒரு குழப்பத்துல இருந்தேன். ஒரு கட்டத்துல நான் வந்து என்னுடைய அறைகளை எல்லாம் பூட்டிட்டு ஒரு நாள் இரவு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு விளக்கை ஏத்திட்டேன். விளக்கை ஏத்திட்டு நான் வந்து கடவுள்கிட்ட கேட்கிறேன், நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது, இருந்தா இங்க ஏதாச்சும் ஒண்ணு நடத்தி காட்டுங்க, ஒண்ணு ஏதாச்சும் இது பெருசா ஒரு பெரிய நெருப்பா ஆக்கி காட்டுங்க, எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், நீங்க யாரும் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். நேரமாகுது, எதுவுமே நடக்கல. அப்ப அவர் சொல்றாரு, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கலாம், மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்குறாரு, எதுவுமே நடக்கல, என்ன ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதத்தை எடுத்து படிக்கிறார். அந்த வேதத்தை எடுத்து படிக்கும் போது அதுல ஒரு வசனம் அவருக்கு சொல்லப்படுது. என்ன வசனம் அப்படின்னா, உங்களுக்கு யாரெல்லாம் இறைவனிடமிருந்து அத்தாட்சி ஆதாரத்தை எதிர்பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இதுவரைக்கும் நான் கொடுத்திருக்கின்ற சான்றுகள் எல்லாம் போதாதா அப்படிங்கிற வசனம். அந்த வசனத்தை கேட்ட உடனே அவர் அதிர்ந்து போகிறார். அவர் அப்படியே சொல்றாரு, இந்த வசனத்தை கேட்ட உடனே நான் பிளாங்க் ஆயிட்டேன். இது மாதிரி உள்ளங்களில் தாக்கம் செலுத்தக்கூடியதுதான் குர்ஆன். சமீபத்துல நான் ஒரு சகோதரர் வந்து சந்திச்சிருந்தேன். அப்ப அவர் வந்து இந்த குர்ஆனை பத்தி கேட்கிறாரு, இதுவும் வந்து கவிதை மாதிரி ஒரு கவிதை தானே, இல்ல கவிதைனா இதுல இது என்ன கவிதை, இல்ல கவிதையா இல்லையா, இப்படி எல்லாம் கேட்கிறாரு. பொதுவா இதை நாம என்ன வேணா பதில் சொல்லலாம், அப்படிதானே? இல்ல இது கவிதையாக இருந்தாலும் அழகான கவிதை அப்படி இப்படி நம்ம எதையா சொல்லுவோம். ஆனா இதை பத்தி குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, இந்த தூதருக்கு நாம் கவிதையை கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அது அவருக்கு தேவையும் இல்லை, இது தெளிவான உபதேசமும் மக்களை வழிநடத்தக்கூடிய குர்ஆனும் ஆகும். இந்த வசனத்தை அந்த சகோதரர்கிட்ட காட்டுனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் காட்டுனேன். அப்ப பாருங்க, குர்ஆன் மக்களுடைய ஒவ்வொரு சிந்தனைக்கும் அவங்க என்ன கேட்பாங்கிறத பதில் சொல்லுது. ஏன் குர்ஆன் கவிதை இல்லை? கவிதையை விட உயர்தரமானதுதான் கவிநடையில, ஆனா கவிதை இல்லை. ஏன்? கவிதைங்கிறது யதார்த்தத்துக்கு முரணான, மக்கள் திருந்துவதற்கு முரணான, அதற்கு சாத்தியம் இல்லாத வெறும் பொய்யும் கற்பனையும் தான் நிறைஞ்சிருக்கும். ஆனா குர்ஆன் அப்படிங்கிறது அப்படி கிடையாது, இது வழிகாட்டல் புத்தகம். நிறைய மக்கள் கேட்பாங்க, குர்ஆன்ல வந்து டைனோசரை பத்தி இருக்குதா, குர்ஆன்ல அதை பத்தி இருக்குதா அப்படின்னு. இது தகவல் புத்தகம் கிடையாது. இதுல சொல்லப்படக்கூடிய இறை தூதர்களை பற்றிய முழுமையான வரலாறு கூட குர்ஆன்ல இருக்காது. ஏன்? இது தகவல் புத்தகம் இல்ல, இது மக்களை வழிநடத்தக்கூடிய வழிகாட்டல் புத்தகம். அதுக்குத்தான் குர்ஆன். அப்ப குர்ஆனை நம்ம சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தேவையான எவ்வளவோ விஷயங்கள் என்ன செய்யும், கிடைக்கும். அடுத்ததாக இந்த வேதம் சிந்திக்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அத்தியாயம் ஏழு நூத்தி எண்பத்தி நாலு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவலம் யததக்கரு மாபி சாஹி மா மாபி சாஹிபிஹி மின் ஜின்னா. நீங்கள் இந்த தூதர் இருக்கிறாரே நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்கள பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அவர் பைத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்றான். ஏன் நபிகள் நாயகத்தை சிந்திச்சு பார்க்கணும்? இந்த உலகத்துக்கு இறைவனா அனுப்பப்பட்ட மிகப்பெரிய அத்தாட்சி சான்று நபிகள் நாயகம். அவங்கள பாருங்க, அவங்க வாழ்க்கையை பாருங்க, அவர் சொன்ன விஷயங்களை பாருங்க. இதையெல்லாம் பார்த்தா சாதாரண ஒரு மனிதர் நிச்சயமா இப்படி என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வாழ்க்கை அப்படித்தான் இருந்துச்சு. ஆஹ் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு ஆய்வாளர் அவர் வந்து நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பத்தி சொல்றாரு. எங்க நபிகள் நாயகம் அவருடைய தோழரும் ஒரு குகையில வந்து தஞ்சம் புகுவாங்க, எதிரிகள் எல்லாம் விரட்டிட்டு வரும்போது. அப்படியான நேரத்துல மனநிலை எப்படி இருக்கும்? அப்போ நபி அவர்கள் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, ஒரு சாதாரண மனுஷன் இப்படி சொல்லவே முடியாது. அந்த நேரத்துல அப்படி ஒரு மனுஷன் சொல்றாருன்னா அவர் சாதாரண மனிதர் அல்ல அப்படிங்கிற. இப்படி நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பார்க்கணும். அல்லாஹ் அது இன்னொரு இடத்துல சொல்றான், நபிகள் நாயகத்தை பத்தி சொல்றான். வசனம் ஆஹ் நாற்பத்தி ஏழு, அந்த வசனம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா நான் வீடியோல போடுறேன். நான் எவ்வளவு காலம் உங்களிடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேங்களே, நீங்க சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த வசனம் வரும். அதாவது ஆஹ் ஆ அத்தியாயம் பத்து வசனம் பதினாறு, அதுல அல்லாஹ் சொல்றான், நபிகள் நாயகம் வந்து சொல்ல சொல்றான், அல்லாஹ் நாடி இருந்தால் இதையெல்லாம் நான் உங்களுக்கு ஓதி காட்டி இருக்கிற மாட்டேன், அதை எனக்கு அறிவித்திருக்கவும் மாட்டான். இவ்வளவு காலம் நான் உங்க மத்தியில வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பாருங்க, நபிகள் நாயகம் அவங்க மக்களிடத்துல போய் இந்த மார்க்கத்தை சொல்றாங்க. அவர் உண்மையான தூதரா இல்லையாங்கிறதுக்கு நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு காலம் நான் உங்கள் மத்தியில வாழ்ந்துகிட்டு இருக்கேனே, அதை நீங்க சிந்திக்க வேண்டாமா? இப்ப நபிகள் நாயகத்தை சிந்திக்க சொல்லுது இந்த குர்ஆன். அவங்களுடைய வாழ்க்கையை சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன செய்யும், இந்த மாதிரியான உண்மைகள்லாம் விளங்கும். அதுவும் இல்லை அப்படின்னு சொன்னா அதே அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி எண்பத்தி அஞ்சு, அதுல அல்லாஹ் சொல்றான், அவலம் அவலம் யன்துரு ஃபீ மா அவலம் யன்துரு ஃபீ மலக்கூத்தி சமாவாத்தி வல் அர்த். இந்த உலகத்தினுடைய வானம் பூமியினுடைய ஆட்சி இருக்குதே, இந்த நிர்வாகம் இருக்குதே, வானம் பூமி சூரியன் சந்திரன் மழை காற்று மேகங்கள், இதெல்லாம் ஒரு செட்டப்பா இயங்கிக்கிட்டு இருக்கு, இந்த நிர்வாகம் நடந்துகிட்டு இருக்குதே, இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? இந்த நிர்வாகத்தை சிந்திக்க சொல்லப்படுது. காலையில சூரியன் வருது, மாலையில மறையுது, இரவு வருது, காலையில விடியுது, அதற்கேற்ற மாதிரி அத அத அதற்காக உள்ள மாதிரி நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொன்று ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு உயிரினங்களுடைய வாழ்க்கை முறை, மழை பொழிகிறது, அதனால் தாவரங்கள் விளையிறது, மக்கள் பயனுறுறது, இப்படியான ஒரு சிஸ்டம் இந்த உலகத்துல இருந்துகிட்டு இருக்குது தானே. இதை சிந்திக்க சொல்லுது இந்த வேதம்.
இப்ப நமக்கு முன்னாடி பேசின சகோதரர் கூட சொன்னார்ல, நான் வானத்தை பத்தி சிந்திப்பேன், பூமியை பத்தி சிந்திப்பேன் அப்படின்னு. இதெல்லாம் மனிதர்களோட இயல்பாக உள்ளது. அல்லாஹ் அதை சொல்லியே சொல்றான், நீங்க வானத்தை சிந்திக்கலையா, பூமியை சிந்திக்கலையா, இந்த உலகத்துல உங்களை சுத்தி நடக்கக்கூடிய நிர்வாகங்கள் இருக்குதே, அந்த நிர்வாகத்தை பத்தி சிந்திங்க. அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஒமா ஹலக்க சமா ஒமா ஹலக்கல்லாஹு மின் ஷைஇன், அது மட்டும் இல்ல, அல்லாஹ் இந்த உலகத்துல படைச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பையும் சிந்திங்க. சிந்திச்சிங்கன்னு சொன்னா என்ன செய்யும், உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். இந்த வாழ்க்கை எதுக்காகங்கிறதுக்கெல்லாம் விடை கிடைக்கும். இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. இப்படியே பராமுகமாக இருந்துராதீங்க, அலட்சியமாக இருந்துராதீங்கிறதுக்காக தான் சிந்திக்க சொல்லப்படுது. அப்படி சிந்திச்சு வந்தவங்க தான் யாரு, இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம். அல்லாஹ் அந்த வசனத்துல தொடர்ந்து சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இதையெல்லாம் நீங்க சிந்திக்கிறீங்க, ஆனால் இப்படி சிந்திக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு மரணம் வந்து விடலாம். பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை. இந்த வாழ்க்கையை பத்தி யோசிங்க, கடவுளை பத்தி யோசிங்க, நம்ம வாழ்ற ச வாழ்ற வாழ்க்கை சரிதானங்கிறத யோசிங்க, மரணத்துக்கு பிறகு என்ன இருக்குங்கிறத யோசிங்கன்னு சொன்னா பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்க, யோசிக்கிறேன், நான் பின்னாடி யோசிக்கிறேன் அப்படிம்பாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வசனம் அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி எண்பத்தஞ்சுல, இப்படியெல்லாம் சிந்திக்கக்கூடிய நேரம் என்ன செய்து விடலாம், அவர்களுக்கு மரணம் வந்து விடலாம், அந்த நேரம் முடிஞ்சிடலாம். மரணத்துக்குள்ள சிந்திக்கணும் தான், ஆனா அதுக்கான நேரம் எப்போ? இப்பதான். ஏன் நாளைக்கோ இன்னைக்கு சாயங்காலமோ இன்னைக்கு இரவோ நாம இருப்போங்கிறதுக்கான எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. அப்போ இருக்கிற ஒரே நேரம் என்ன? இப்பதான். இந்த ஒரே கேட்கக்கூடியவங்களுக்கு இப்பதான் அந்த நேரம். அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி யோசிங்க. நம்ம வாழ்ற வாழ்க்கை எதுக்காக? வெறும் வீணுக்காக தானா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அத்தியாயம் இருபத்தி மூணு வசனம் நூத்தி பதினஞ்சுல, அப்ப ஹசிபுத்தும், என்னதான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அன்னமா ஹலகனாக்கும் அபசா, உங்களையெல்லாம் சும்மா வீணா படைச்சேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல காரண காரியம் இல்லாம ஒண்ணு கூட கிடையாது, ஒரு அற்பமான பேப்பர் பென்சில் கூட கிடையாது. கரெக்டா? எல்லாவற்றையும் விட மிகச்சிறப்பா சிறப்பான வடிவமைப்பு யாரு? மனிதன். இந்த மனித வாழ்க்கைக்கு எந்த காரணமும் இல்லைங்கிறது அறிவுபூர்வமா இருக்குதா? யோசிக்க வேண்டாமா? அல்லாஹ் தொடர்ந்து கேட்கிறான், அன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன், அல்லது நீங்க என்கிட்ட வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டுல ஒண்ணு. ஒண்ணே வாழ்க்கைக்கு எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னா சரி, நீங்க வந்து ஏதோ பராமுகமா அலட்சியமா வாழ்ந்துட்டு போறதுல ஒரு நியாயம் இருக்கு. அல்லது இறந்து போனதுக்கு அப்புறம் என்கிட்ட வரமாட்டீங்க அப்படிங்கிறதுல ஏதாச்சும் ஒரு உறுதி இருக்குதா? கிடையாது. அதை பத்தின அறிவு உங்களுக்கு கிடையாது. அப்போ ஏன் இப்படி இருக்கிறீங்கிறத அல்லாஹ் தொடர்ந்து என்ன செய்யறான், நமக்கு புரிய வைக்கிறான். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்க உள்வாங்கி சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் என்ன செய்யப்பட்டது, சொல்லப்பட்டது. அதனால இந்த உரையை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கையை பத்தி சிந்திச்சு, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை சரிதானா, நம்ம வாழ்க்கைக்கு பிறகு மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதா, நாம வணங்கக்கூடிய தெய்வம் நம்மை படைத்த கடவுள் தானா, அல்லது நம்மளால் உருவாக்கப்பட்டதையே நாம வணங்கி ஏமாந்துகிட்டு இருக்கோமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சிந்திச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். தேவையெனில் இந்த புத்தகம் அல் குர்ஆன் கடைசி இறைவேதம் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இலவசமாக அன்பளிப்பாக அனுப்பப்படும். நீங்க நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை அனுப்பி வைப்போம். படைத்த இறைவன் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் சரியான புரிதலையும் நேர்வழியும் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.